Raw ஆரம்பிச்சோன்னே லவுடி கிங் கிருஷ்ணர் வந்து ரிங்கில் நின்று கந்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறார். Gunther இன்ட்ரடியூஸ் பண்ணோடனே Gunther ரிங்குக்கு வந்து பேச ஆரம்பிக்கிறார். என்னோட இன்டர்கான்டினென்டல் ரீஜியன் எவ்வளோ பெரிய சாதனை படைத்திருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அதே போல் இப்போ நான் இந்த வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் வச்சுருக்கிறேன். இதை வச்சு நான் எவ்வளோ பெரிய சாதனை பண்ண போகிறேன்றதை நீங்கள் இனி பார்க்க தான் போகிறீங்க. அந்த ரெக்கார்டை யாராலையும் முறியடிக்க முடியாத அளவுக்கு நான் கொண்டு போக போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. நான் தான் இங்கே இருக்கிற உள்ள ரெஸ்லர்லேயே இப்போ டாப்பான ரெஸ்லர்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே randy Orton மியூசிக் வருது. யாரும் எதிர்பார்க்காம randy Orton ஸ்மாக் டவுன்ல இருந்து ராவுக்கு வர ராவுக்கு வந்து கந்தரை ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திக்கிறாரு. கந்தரை ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திச்சு என்ன சொல்றான்னு கேட்டிங்கன்னா, சம்மர் ஸ்லாம்ல நீ சாம்பியன்ஷிப் ஜெயிக்கிறதுக்கு நான் தான் காரணம். ஏன்னா கிங் ஆஃப் the ரிங்ல என்ன நீ முழுமையாக தோக்கடிக்கல அப்படின்ற பஞ்சாயத்து அந்த பஞ்சாயத்து இங்கே வருது. ட்ரிபிள் ஹெச் அதை பார்த்து தான் எனக்கு சாம்பியன்ஷிப் வாய்ப்பு வழங்கினாரு அப்படின்ற மாதிரி Gunther சொல்ல, ஆனால் இப்போ நான் உன்னை தோக்கடிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்ற மாதிரி randy Orton சொல்ல, ரேண்டி ஆர்டனுக்கும் கந்தருக்கும் அந்த இடத்துல ஒரு மேட்ச் ஃபிக்ஸ் ஆகுது. என்ன ரெண்டு பேரும் கை குலுக்கிட்டு போகிறாங்க. அந்த மேட்ச் அஃபிஷியலாக bash in Berlin அப்படின்ற பேப்பர் வியூவில் நடத்த போகிறாங்க. இந்த பேப்பர் வியூ புது பேப்பர் வியூ எப்போ நடக்க போகுது, எங்கே நடக்க போகுது, எத்தனை மணிக்கு நம்ம பார்க்கலாம் அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள்.